அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பொற்குணத்தின் சார்பாக உலகம் முழுவதிலும் ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறளை கொண்டு சேர்க்கும் வகையில் மிக சிறப்பான முறையில் சேவை செய்து வரும், திருக்குறளை உலக மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்கும் பணியை சிறப்பாக செய்து வரும் திருக்குறள் காமராசு ஐயா அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக, மாணவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். ஒரு வருடத்திற்கு முன்பு திருக்குறள் காமராசு ஐயா அவர்கள் என்னிடம் மாணவர்களுக்கு திருக்குறளை சொல்லிக் கொடுக்கின்றோம், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆர்வமுள்ள மாணவர்கள் இருந்தால் உங்கள் ஆசிரியர்களிடம் பேசி மாணவர்களை சேர்த்து விடுங்கள், தினமும் வந்து ஒரு மணி நேரம் படிச்சா போதும், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில மாணவர்கள் எல்லாரையும் கேட்டு நாங்க ஒரு குழுவா ஒரு பத்து பதினஞ்சு மாணவர்களை தேர்ந்தெடுத்து குழுவா படிக்க வச்சு சேர்த்து விட்டோம். அதுல ஆர்வமுடைய மாணவர்களாக மூன்று மாணவர்கள் தொடர்ந்து அதுக்குள்ள வந்தாங்க. ஏன்னா அந்த செல்போன் வந்து வீட்டுல இல்லாத காரணத்தினாலையும் அப்பா வேலைக்கு போயிடுறாங்க, டெய்லி கொடுக்க முடியல அப்படின்ற சில காரணங்களால பல மாணவர்கள் படிக்க முடியாம போச்சு. ஆனாலும் இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கிட்ட பேசி அவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாணவர்கள் தொடர்ந்து ஒரு மூன்று மாணவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அதுல இரண்டு மா ஒரு மாணவி கமலப்புத்தூர் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவியும் இந்த தம்பியும் குகன், எங்களுடைய பள்ளியில் பயிலும் மாணவன் குகன் அவர்களும் மிக சிறப்பான முறையில் தினந்தோறும் பயின்று வந்தார்கள். அவர்கள் பெற்றோரும் ஒத்துழைப்பு கொடுத்தது. அதே நேரத்துல ஒரு நாள் வரலன்னா கூட இந்த மாணவன் ஏன் இன்றைக்கு வரவில்லை என்று எனக்கு போன் போட்டு திரு திருக்குறள் காமராஜ் ஐயா கேட்பாங்க. அந்த மாணவன் தொடர்ந்து வந்துட்டு இருந்தா இன்னைக்கு வரலம்மா அப்படின்னு உடனே வந்து கேட்பேன். அப்படி ஆசிரியர்களும் மாணவர்களும் எங்கள் பள்ளி ஆசிரியர்களும் இணைந்து அது கூட சேர்ந்து அவனை எப்படியாவது சாதிக்க வைத்து விட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களை நாம் வெளியில் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களும் செயல்திரத்தி இருநூத்தி முப்பது குறளை மனப்பாடம் செய்து ஐயா கேட்பதற்கெல்லாம் அவர் எடுத்து சொல்லி இருக்கிறார். எங்களுக்கும் எங்கள் பள்ளிக்கும் அது பெருமையாக இருக்கிறது. இன்னும் நூறு குறள் தான், அதையும் நீங்கள் விரைவில் முடித்துவிட வேண்டும் என்று மாணவரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மாணவரும் நான் படித்து விடுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதே போல மிகவும் ஒரு அருமையான தம்பி, அந்த தம்பி சொல்வதை சிறப்பாக ஆசிரியர்கள் சொல்வதை அப்படியே கேட்டு படிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர். அவருடைய அம்மா தான் எஸ் எம் சி குழு தலைவராக இந்த பள்ளியில் இருக்கின்றார். இப்படி ஒரு சிறப்பான ஒரு மாணவன் மிக சிறப்பான முறையில் எங்கள் பள்ளியில் பயின்றிருப்பது எங்களுக்கும் இவற்றை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த திருக்குறள் காமராசு ஐயா அவர்களை நாங்கள் மனமாற பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்கின்றோம். இருங்க சார், இருங்க இருங்க இருங்க. ஓகே ஓகே சார், வாழ்த்துக்கள்.